அவர் தான் உங்கள்கிட்ட வாயிலிருந்து வர வேணும் சொல்லி.
ஓ! அப்ப நானே இவர் சொல்ல மாட்டாருன்னு நான் தெரியும்.
சொல்லிட்டான் அவ.
அப்ப நானே சொல்லிட்டேன்.
நான் இது வரைக்கும் அந்த
முதல் முதலாக பார்வையில காதல் வந்ததா அல்லது பழகி காதல் வந்ததா, எப்படி வந்தது உங்களுக்கு காதல்? அதாவது வந்து கேஜின்ற வீட்டில கொஞ்சம் பிரச்சனையா, சரியோ?
போயிட்டு வந்து வேற மாதிரி கதை கத்துவாங்கன்னா இவ அதை அவ சொல்லாண்டா எனக்கு அதுக்கு மேல வந்துடும்.
அப்படி
ஏ
அதாவது வந்து எனக்கு முக்கியமாக விருப்பமாக இருந்ததுன்னா நீங்கள் வணக்கம் அன்பு இனிய என்னுடைய உறவுகளே. ஒரு நாலஞ்சு நாளாக பெரிய பிரச்சனை, பெரிய பிரச்சனை இல்லை, பெரிய சந்தோஷமான பிரச்சனைகள். நிறைய ஊடகங்களும் எல்லாரும் நண்பர்களும் வந்து அன்பு தொந்தரவு தந்திருக்கிறேன். இந்த கந்தகோட்டத்தை பற்றிய நிகழ்வுகளை தண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க அநேகமான காணொலிகளில். அதில் எங்கண்ட ரொமான்டிக் கப்புள்ஸ் என்று என்னால் பெயர் வழங்கப்பட்ட சக்தி கேஜி ரெண்டு பேருடைய காணொளி வந்து வலைத்தளம் வந்து
S K Tamil world world.
S K Tamil world, அதை இருக்கா நீங்கள் பாருங்க. அந்த காணொலியிலையும் என்னுடைய இதுகள் வந்திருக்குது. அப்போ அவைகளை நாங்கள் இன்றைக்கு கூப்பிட்டுருக்கிறோம், நான் கூப்பிட்டுருக்கிறேன், நான் இல்லை நான் இவன் கூப்பிட்டுருக்கிறோம். என்னென்னு சொன்னால் இவைகளை பற்றி நாங்கள் கொஞ்சம் விஷயங்கள் அறிய பண்ண மாட்டேங்கிறோம். சரியோ? நேற்று நான் தனியே இருக்கேக்கே என்ன மனுஷன் பக்கத்தில் இல்லை, என்ன போட்டு குடஞ்சு குடஞ்சு எடுத்து கன விஷயங்கள் கலந்து போட்டேன். நானும் இவ இல்லையண்ட துணையில கன விஷயங்களை அப்படியே சொல்லி போட்டேன். இன்றைக்கு இவன்ற துணையோட நான் இவைகளை போட்டு அறக்க போறேன். வணக்கம் சக்தி கேஜி.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். அப்போ நாங்கள் அந்த விஷயத்துக்கு நேரடியாக வருவோம். இப்போ நேற்று வந்து நீங்கள் நான் இவ இல்லா நேரம் என்னோட விரட்டி ஆமைக்காரர் விரட்டி இதுகள் என்ன மாதிரி எல்லா விஷயத்தையும் எங்களுடைய காதல் கதை எல்லாத்தையும் சொல்லி போட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ வாங்கிட்டேன்.
நானும் அவ வீட்டில் தானே சொல்லி போட்டேன்.
ஆ ஆ
இப்போ நீங்கள் இன்றைக்கு எங்களுக்கு கட்டாயம் சொல்ல வேணும்.
ஆ
நீங்கள் அப்போ நான் கேள்விகளை ஆரம்பிக்கிறேன், சரிதானே?
ஆ ஆ கேஜிஆர் காதல் கதைன்னு சொன்னாலே அதுக்கு கேஜிஆர் தான் சிறந்த ஆள்.
ஆறுட்ட முதல் கேட்கறது கேள்வி கேஜி அதான்
அப்ப நீயாவே கேட்கலாம்.
கேட்கலாமா? அப்போ கேஜிட்ட வைக்க கொடுங்க. கேஜி முதல் நான் காதல் திருமணம் என்று தான் நான் கேள்விப்பட்டது.
ஆமா
என்னாலும் அதை எல்லாருக்கும் முன்னாலும் கன்ஃபார்ம் பண்ண வேணும். காதல் திருமணம் தானே,
ஆ ஆ ஆமா காதல்.
ஆ.
ஒன்றும் பேசிக்க செய்யலை இல்லையே?
இல்ல, இல்ல.
இல்லை இல்லை காதல் நாங்களே பேசி நாங்களே
சரி,
சரி.
நீங்களே காதலிச்சு நீங்களே சேர்ந்துட்டீங்க.
கேட்டுக்கொள்வோம்.
எல்லாரும் செய்கிறேக்க இந்த இது இதுகள் இருந்ததோ
கடும் எதிர்ப்புகள் எதிர்ப்புகள் கொஞ்சம்
கடும் எதிர்ப்புகள்.
இருந்தது.
அவ எதிர்ப்போடு தான் செய்தார்கள்.
எதிர்ப்போடு தான் செய்துறாங்க கல்யாணம்.
அதுக்கு பிறகு அவைகளெல்லாம் சேர்த்து போட்டு உங்களை
ஆ அது பிரச்சனை இல்லை.
இப்ப
இப்போ அதுக்கு தெரியும் நாங்கள் நல்லவர் நல்ல நல்ல
நல்லா இருக்கிறோம்.
நல்லா ஆக்கணும்னு சொல்லி தெரியும்.
நல்ல நல்ல சொல்லி
ம்.
இருக்கையில் அதான வடியால் அவைகளோட செய்கிறோன்னு சொல்லி இதாண்டு விட்டீங்க.
ம்.
அப்போ என்னன்னு சொன்னால் இப்போ இன்றைக்கு இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு திருமணம் நடந்தது இப்போ
ம்.
இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒரு
அஹ் ரெண்டு ரெண்டு
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று.
வருஷம்.
என்ன மாதிரி திருமணம் நடந்தது?
அஹ் எங்களால முடிஞ்ச மாதிரி
ஆஹ்
உங்களால் முடிஞ்ச மாதிரியாண்டு எழுத்தெழுதி,
எழுத்து எழுதி அஹ்
நாங்க நாங்களே
அதாவது வந்து அரச முறைப்படி நடந்தது உங்கள்ட
நாங்களே ஓ அரசாங்கம்
அரச முறை இன்னும் தாலி கட்டையில
நடந்தது. என்ன தாலி கட்டையில்?
இல்ல
நாங்க நாங்களே ஒரு அஹ், செ- ஏற்பாடு செய்து சின்ன
சின்னனா ஏற்பாடு செய்து நாங்க
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து
ரெண்டு பேர்
ஆ,
என்ன மாசம் நடந்தது?
எங்களோட தை மாதம்.
தை மாதம் ஆறாம் தேதி.
இருபத்தி மூணு தை ஆறு.
ஆ,
ஆ,
அப்போ ஒரு வருஷம் முடிஞ்சுது.
முடிஞ்சு.
ஒரு வருஷம் முடிஞ்சது.
ஆமாம்.
ஆ ஓகே.
அப்போ ஆ அப்போ இனி நீங்கள் தாலி கட்ட போறீங்களா?
ஓ
கட்ட போறேன்.
இருக்கா ஐடியா?
கட்டுற கேஜியாக்கு இருக்கு. கேஜியா எப்ப பார்த்தாலும் தாலி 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 தான் இருப்பா.
கட்ட அவங்களுக்கு அந்த விருப்பம் இருக்குதானே என்ன?
ஐடியா இருக்குது. அஹ் சந்தர்ப்பங்கள் அஹ் எல்லாமே சந்தர்ப்பம் தானா அமையணும் எல்லாம்.
கட்டாயம். ஆமா.
ஆ தம்பி ரெக்கார்ட் பண்ணுது ஐயா அது.
அப்ப அது தான் நாங்க
ஓகே. அப்போ எங்களை ரெண்டு சின்ன வட்டுகள் நின்று காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். எடுக்கணும், எடுக்க பக்கத்தில் இருந்து எடுக்க பிரச்சனை இல்லை. அப்போ நீங்கள் இதான் முதல் கேள்வியை கேட்க போறீங்களோ?
என்ன நீங்க கேளுங்க.
ஆ சரி. இப்போ நீங்கள் காதலிச்சு எத்தனை வருஷமாச்சு காதலிக்க தொடங்கி?
ம். சொல்லுங்க கேஜியா. கேஜியா பாடம் வாங்கி வச்சிருப்பா. சொல்லுங்க.
பத்து வருஷம் ஆச்சு.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
பத்து வருஷ காதல். எங்களை மாதிரி தான் நாங்களும் பத்து வருஷத்துக்கு பிறகு தான் இணைஞ்ச நீங்கள்.
ஆ.
ஆஹ்
அப்போ அந்த காதல் எப்படி ஆரம்பித்தது? என்ன மாதிரியான, அதாவது வந்து ஒரு இதன்றதுக்கு இப்போ ஒரு ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க நான் முதன் முதலாக பார்த்தபோது நீ என்னை நினைத்தாய் நான் உன்னை நினைத்தேன் என்று இதன்றதா?
ஆஹ்.
அப்படி முதல் முதலாக பார்வையில காதல் வந்ததா அல்லது பழகி காதல் வந்ததா? எப்படி வந்தது உங்களுக்கு காதல்?
என்னன்னு சொன்னா அஹ் அதையும் கேஜியா சொல்லுவா, நல்லா சொல்லுவா.
இல்லை நீங்கள் சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க இல்லாத
சரி பாருங்க, ஆஹ் யோசிக்கணும் எல்லாம் கலகாலத்துக்கு முதல். நீங்க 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 எல்லாம் ஞாபகம் வச்சிருப்பீங்க. ஆஹ் இப்ப என்னன்னு சொன்னா ஆஹ் நான் ஞாபகம் வச்சிருக்க மாட்டேன்.
இவர் ஞாபகம் வச்சிருக்க மாட்டார்.
ஏன்னா கேஜியாக்கு தெரியும். ஆஹ் நாங்க சும்மா அப்படி தெரியறதான், ஒரே ஊர் பிள்ளை தான். அப்ப நாங்க தெரியக்க தெரியும் நல்ல பிள்ளை.
சின்னல இருந்தே தெரியுமா உங்களை?
இது எனக்கு சின்ன நேரத்துல தெரியாது.
ஆ தெரியாது.
ஆஹ் இடையில தான் ஒரு ஒரு காதலிக்கிறதுக்கு ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரியும்.
ஓ
தெரிஞ்சது தான் நல்ல பிள்ளை, நல்ல வடிவான பிள்ளை.
ஓ
அப்ப இந்த ஃப்ரெண்ட் படிச்சல் எல்லாம் இவ போய் இருக்க சிரிப்பா.
ஆ யாரை பார்த்து?
அப்ப என்னை பார்த்து சிரிப்பா.
ஆ அப்போ ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிற்கிறாங்களா நீ?
அப்ப நானும் சிரிக்கிறது, நானும் சிரிக்கிறது.
ஆ
அப்ப ஃப்ரெண்ட்ஸ் படிச்சல் எல்லாம் நக்கல் அடிப்பாங்க, பிள்ளை உன்னை பாக்குறா, பிள்ளை உன்னை பாக்குறான்னு
ஆ
நான் சிரிக்கிறதை எல்லாம் இவர் நினைச்சு கொண்டு இருந்திருப்பேன்.
உசுப்பேத்தி விடு, உசுப்பேத்தி விடுறது, உசுப்பேத்தி விட நாங்க என்ன செய்யறது?
சும்மா பெரிய நினைப்பாங்க.
சரி
சில நேரங்களில் இன்னொரு சின்ன கேள்வி, அவ உங்களை பார்த்து சிரிச்சாவா அந்த பொடிகளை பார்த்து சிரிச்சாவா?
பொடியில பார்த்து சிரிச்சிருந்தா நல்ல விஷயம். என்ன பார்த்து சிரிக்கிறதால தான் நான் இப்படி சரி. அப்ப சிரிக்கிற நேரங்கள்ல நான் என்ன பொடியால் உசுப்பேத்தி விட சரி ட்ரை பண்ணி பார்ப்போம். நான் ஊருக்கு நல்ல பிள்ளை தானே.
அதுக்கு முதல்ல உங்களோட பார்வைகள்ல ஏதாவது வித்தியாசங்கள் வித்தியாசங்கள் இவர் உங்களுக்கு இவர் நீங்கள் புகைக்க வரைக்க அந்த பார்வை இருக்கல்லோ.
ம். ஆ.
எல்லாம் அந்த பார்வையால் அதெல்லாம்
இருக்கு.
அந்த பார்வை தான் ஆர்வமானது.
இவர் தான் முதல் முதல் ஆ.
பார்வையில் பார்க்கறதுதான்.
ஆ.
அப்ப
மிக சிறியதாங்க யாருங்க?
சிரிக்க போய் வே- போ- அதால போக்குவரத்து அன்றைக்கு பார்க்கறது கொள்றது திருவிழாக்கள் நடக்க
டியூஷன் டியூஷன்
ஆ
இல்ல இல்ல திருக்கோயில் பார்க்க ஒரே கோயில்லாம்
திருவிழாவில தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆ
திருவிழாக்கள் அது எல்லாம். இவா எனக்கு சொன்னவா, நான் தான் சிறு திருவிழாக்கு முந்தி என்ன பாக்குறவா சொல்றான், எனக்கெல்லாம் தெரியாது. பிறகுதான் நான் பார்த்து ஓகேன்னு தெரியும். அப்ப பார்க்க பொடியெல்லாம் சுப்பத்தி சரி நான் சும்மா விளையாடுதானே வா பாப்போம் சொல்லி ட்ரை பின்னால திரிகிறது பின்னால திரிகிறேன்னு அது ஆ ஓவரா இல்லை.
ஆ
நான்
ஸோ
இல்லை இல்லை இல்லை
ஸ்கூலுக்கு போய்க்கெல்லாம் விடிய வரலன்னா அதுல நிப்பார்.
அத அதைத்தான் கேட்டேன் நான்.
இப்ப
அது இவாள மட்டும் பாக்குறதுக்காக இல்ல, அப்படி நிக்கிறது வாலிப வயசு நிக்கிறது.
பொய் சொல்லக்கூடாது பாப்பா.
அப்ப ஒரு நாள் போல சும்மா போ- ஒரு நாள் போல போய் ஏதோ ரோட்டால வந்திருக்கிறா போல வந்த வரைக்கும் நானும் ஃப்ரெண்ட் பொடியெல்லாம் போய் ஃப்ரெண்டு நக்கல் ஏதோ நக்கல் அடிக்க இவா பேசி விட்டா.
ஆ
அவனுக்கு நான் ஒண்ணுமே செய்யல, அவங்க நக்கல் அடிக்க இவ என்ன பேசுறா, உங்க என்னால் உங்களால வீடு என்ன வீடு இல்ல பிரச்சனை, நான் என்ன செய்தேன், நான் உங்களோட இது வரைக்கும் வரவும் இல்லை பார்க்கவில்லை கதை கொள்ளுமே.
ஆ,
அது பிறகு நான் ஒளிச்சு தெரிய தொடங்கி இவ கண்டாலே நான் விலத்திருவேன்.
ஆ
அப்ப இவா பிறகு சொல்லுங்க
அப்புறம் சொல்லுங்க உங்களுடைய
இவ தேட தொடங்கி இருக்கிறாவ.
அது நான் சும்மா கண்டுட்டு ஒளி நான் ஒளிச்சிருவேன்.
காதல் தொடர்ச்சியை சொல்லுங்க.
ஆ,
ஆ.
அப்ப
அப்ப அவக்கு கொஞ்சம்
இவா நான் ஒண்ணுமே கதைக்கவே இல்லை. இவாக்கு வீட்டை முதலே எங்களோட ஊராக்கள் என்- எங்களுக்கு இவாக்கு சம்பந்தமே
நாங்க கதைக்க முதலே எங்கட ஊராக்கள்
ஆ அவையிலே கதை
இல்லை.
கதைய கட்டி விட்டுட்டினான்.
வ- வச்சுட்டினா.
என்ன ஒரு விஷயம் என்னன்னா இவ இவாக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை.
ம்
ரோட்டு முதல் ஊராக்கள்லாம் இந்த பிள்ளை இவர் காதல் காதல் கதையை கட்டி விட எங்களுக்குள்ள ஒரு அவையலை கட்டி விட்ட கதையால
ம் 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 ம். ஓ,
உங்களுக்குள்ள அந்த உணர்வுகள்.
ஆஹ்
என்னடா அந்த மாதிரி. அப்ப நாங்க சைக்கிள்ல போய் கொண்டிருக்கீங்க, இவா ஸ்கூல் போனோம், நாங்க பின்னால் போனோம்.
ஆ
என்னோட இருந்த பொடியில தான் நக்கல் அடிச்சிருக்கேன்.
ஆ
நக்கல் அடிக்க இவா பேசினது. ஏன்னா கோவம் வந்துட்டு நான் ஒன்றுமே செய்யல, என்னத்துக்கு என்ன பேசுங்க, உங்களோட வந்து கதைக்கவும் இல்லை கொள்ளவும் இல்லை, ரோட்டுல நிக்க பாக்குறது பாக்குறேன்னா எல்லா பிள்ளையும் பாக்குற மாதிரி உங்களை பாக்குறதானே, நீங்க என்ன பேசுங்கன்னா கோவம்.
இல்லை, அவங்க அந்த மனசுக்குள்ள அந்த விஷயம் இருந்தபடியால பேசிக்கிட்டு
அது பிறகு அந்த பாக்குறதே இல்லை, பாத்து இவ வந்தாலே நான் அங்கே போய் ஒளிச்சிருவேன்.
ஆ
ஆஹ் அந்த அப்ப இவாக்கு ஒரு கவலையா போச்சு.
அது இல்ல, நீங்க அப்படி சொல்லுறீங்க.
உம்
ஆனால் உண்மையா உங்களுக்கு அவள விருப்பம் இருந்ததோ இல்லையோ?
விருப்பம் இருந்தது.
இருந்தது.
ஆ, அப்போ நீங்க கோவிச்சு கொண்டு இருக்க கூடாதானே?
ஆஹ்
அப்ப இவாக்கு கவலையா போச்சு. அப்ப இவா என்ன செய்தா, ஒரு பேஸ்புக் ஒண்ணு திறந்து
ஆ ஆ
எஸ்எம்எஸ் பண்ண தொடங்கிட்டான்.
ஆ ஃபேஸ்புக்கில் மெசேஜ்.
எனக்கு என்ன ஆஹ் அப்ப எனக்கு இவான்னு தெரிஞ்சுட்டா.
ஆ மெசேஜ் அதான் கண்டுபிடிச்சிட்டீங்க. நீங்கள் சொல்லுங்க.
ஓ, இவர் அந்த எனக்கு வீட்டுல ஊராக்கள் எல்லாம் நாங்க ரெண்டு பேரும் love பண்றோம்னு கதைய சொல்ல
ஏன் ஏன்
உண்மை உண்மைக்கும் நாங்க love பண்ணல.
love பண்ணே இல்ல.
இவா வேற நாங்க வேற யார்தான்
ஆ ஆ இல்ல இல்ல. ஆ ஆ ஆ ஆ
ஆஹ்
சும்மா ரோட்டால போற பிள்ளைய நல்ல வடிவான பிள்ளை ஊருக்கு சொல்லி நம் அடக்கான பிள்ளை நல்ல பிள்ளைன்னு அந்த இதுல ஒரு நல்ல பிள்ளை இந்த ஊருக்கு நல்ல பிள்ளைன்னு பார்ப்போம்.
ஆ ஆ ஆ ஆ நல்ல பிள்ளை.
ஊராக்கெல்லாம் சேவையில்லா கதையில கட்டி இவ கல்யாணம் வாங்காதலாம் அப்படியா அப்படியா கதையை கட்ட அது உண்மையா
காதெல்லாம் வந்துடுது, விரும்பிட்டீங்க.
அது இவர் ஒரு நாள் வந்து ஏதோ ஏதோ சிரிச்சதோ ஏதோ, அப்ப நான் பேசிட்டேன்.
ம் ம்
ஆ
அதுக்கு முதல் நாள் எங்களை விட்டு சரியான பிரச்சனை.
ம்
அப்ப நான் அந்த ஆத்திரம் எல்லாம் சேர்த்து இவரை பேசிட்டேன்.
ஆ
ஆ
அது பிறகு இவர் அந்த இடத்துல நிக்கிறதே இல்ல.
ஓட ஒளிச்சொலி.
அப்ப நீங்கள் அதை எதிர்பார்த்து போயிருந்து போய்கொண்டே இருக்கிறீங்களா? அவர் நிற்பாரா இல்லையா சொல்லி.
ஓ! நான் ஸ்கூலுக்கு போய்க்கும் வரைக்கும் பார்ப்பேன்.
ஆ
இவர் அதுல நிக்கவே மாட்டார். நின்றாலும் ஓடுவார் என்ன கண்டுட்டு.
ஓடுவாரா?
அப்ப எனக்கு கவலையா இருக்கு. நான் என்னட்ட ஒன்றுமே இல்ல, ஃபேஸ்புக் ஃபோன் ஒண்ணுமே இல்ல.
ஆ
அப்ப ஒரு லேப்டாப்ல ஃபேஸ்புக் ஒன்று ஓப்பன் பண்ணி மெசேஞ்சர்ல இவருக்கு மெசேஜ் போட்டேன் நான்.
ஆஹா ஆ நீங்கள் ஆ
ஹாய், நான் இப்படி கேஜி, சாரி நான் உங்களை பேசுறதுக்குன்னு தண்டையில அவளாம் தான் போட்டேன் நான்.
ஓகே ஓட்டது.
அதுக்கு பிறகு இவர் தான் என்னோட கதைச்சவர்.
அது இதுல ஆ ஓகே பிரச்சனை
அப்ப நீங்களே என்ன மறுமொழி ஓட்டுறீங்க?
இவர் நம்பேல முதல் நான் என்று சொல்ல.
இல்லை. இல்ல முதல் நம்பல எனக்கு இப்படி ஒரு பிள்ளை எனக்கு நல்ல பிள்ளை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
பேசுக்கு யூஸ் பண்ணான்னு சொல்லி நான் நம்பல.
உண்மையாக நல்ல பிள்ளையா?
நல்ல பிள்ளை ஊருக்கு தெரியும் அது.
ஆஹா. ஆ
ஆஹ் எனக்கு காதலிக்க முதல் தெரியும் நல்ல பிள்ளைன்னு, காதலிச்ச பிறகுதான் தெரியும் இது பொல்லாத பிள்ளைன்னு சொல்லி. அப்ப இப்படி எஸ்எம்எஸ் வர பிறகு கொஞ்சம் கதை கத்துவாங்க எனக்கு. அப்போ எனக்கு விளையாட்டை புத்தியில என்ன செய்தான், அவ love சொல்ல வைப்போம், நாங்க சொல்லக்கூடாது, இவ சொல்ல வைக்கணும்னு சொல்லி போட்டு இவ ஒரு வச்சு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கதைக்கு love சொல்லிட்டான்.
ஆ ஆ ஆ சொல்லிட்டு பாருங்க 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 பாருங்க.
சொன்னாலும் ஒண்ணு
எப்படி சொன்னீங்களா? அதை மைக்க கிட்ட அப்படிங்க.
ஞாபகம் இல்லை பல பிள்ளைக்கு.
இல்லை, அது ஞாபகம் இருக்கும்.
சும்மா கதைச்சு கொண்டிருந்த நாங்க ஃப்ரெண்ட்ஸா தான்.
ஆ
ஆஹ் அப்ப இவர் ஆஹ் ஏதோ கேட்டவர், என்ன நீங்க கல்யாணம் செய்யறது
ஆ
ம்.
எப்படி, யார கல்யாணம் செய்றீங்க, வேற யாரையும் love பண்றீங்களோ அப்படி கேட்டவர்.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப நான் நான் இல்ல எனக்கு love இல்ல நான் பண்ண மாட்டேன், அம்மா அப்பா சொல்றாள் தான் நான் செய்வேன் என்று சொல்ல, ஆஹ் என்ன பிடிக்காதோண்டு இவர் தான் கேட்டவர்.
ஆ ஆ அப்படி கேட்டிருக்கிறேன்.
என்ன பிடிக்காதோண்ட நான் சொன்னேன், இல்ல பிடிக்காமல கதைச்சு நான் பிடிச்சுதான் கதைச்சேன் நான்.
ஆ ஆ
அப்ப சொல்ல வேண்டியதானே சொல்ல வேண்டியதானே இவர் தான் சொன்னார்.
நான் ஏதாட்டும்
அவர் தான் உங்கள்கிட்ட வாயிலிருந்து வர வேணும் சொல்லி.
ஓ அப்ப நானே இவர் சொல்ல மாட்டாருன்னு நான் தெரியும், அப்ப நானே சொல்லிட்டேன்.
அப்ப சொல்லிட்டான் அவ. நான் இது வரைக்கும் அந்த விளையாட்டு பிடிச்சாவே போய் கொண்டு இருந்துச்சு.
ஆ
அப்ப love பண்ணி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் போகத்தான் எனக்கும் ஒரு யோசனை வந்துட்டு, நான் சும்மா அவசரப்படுறோமோ, காதலிச்சு கல்யாணம் செய்து காதலிச்சு கல்யாணம் செய்து வாழ்க்கைய வேஸ்ட் ஆக்குறதோ, எவ்வளோ ஐடியா இருக்குது அப்படி இப்படி இருந்துட்டு இவாக்கு சொல்ல, இவா சொன்னேன் நான் அந்த நல்ல பிள்ளை ஒரு ஒரு ஆள்கிட்ட கொடுத்த மனசை வேறு ஒருத்தரையும் கொடுக்க மாட்டேன் அப்படி இப்படி அண்டி வாத்து வாங்கிட்டான்.
ஆ அப்படியும் வருது மனசுல. ஆஹா ஆ ஆ கொடுக்க மாட்டேன்.
ம்.
உங்களுக்கு நடந்த சம்பவம் வந்து எனக்கு நடந்திருக்கு, மாறி நடந்திருக்கு.
ம். ஆ
எப்படி என்ன அவ என்ன மாட்டேன்னு சொல்லிட்டான் இடையில.
ஆ ஆ
நானெல்லாம் துடிச்சு பதைச்சி வேதனைப்பட்டு தெரிஞ்சதே அப்படி செய்வா இப்படி செய்வான்னு சொல்லி எல்லாம் இதாண்டு இதாண்டு அது பேருந்து அது அவ சும்மா முஸ்பாத்தி சொன்னவ.
ஆ. ம். ம்.
அது அவங்களுக்கு சிலருக்கு அந்த இது ஒன்று இருக்குது என்ன, மற்ற சீண்டி விளையாடுறது என்ன.
அப்ப நானும் நிப்பாட்டுவோம் நிப்பாட்டுவோம் பல தரம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நான் காதலிச்சா ஒருத்தனை தான் காதலிப்பேன், கல்யாணம் செய்தா ஒருத்தனை தான் கல்யாணம் செய்வேன்னு சொல்லி கடைசி மட்டும் நானும் வேண்ட இவைக்கு வீட்டை வெளிநாட்டுல எல்லாம் மாப்பிள்ள நான் நிறைய ஐடியாக்கள் கொடுக்குறேன். வெளிநாட்டுல போனா நல்லா இருப்பீங்க, என்னோட இருந்தா கஷ்டப்படுவீங்க, வாழ்க்கை நாசமா போகும், வெளிநாடு போங்க நல்லா இருங்க அப்படின்னா.
ஆ ஆ ஆ.
எனக்கு வெளிநாடு வேண்டாம் ஒண்ணு, நான் காதலிச்சா ஒருத்தரை தான் காதலிப்பேன், கல்யாணம் செய்வேன். அந்த டைலாக்கை வச்சோண்டு நான் யோசிச்சேன், நான் இப்படி எல்லாம் வழிக்கு நான் மாட்டப்பட்டு தட்டது தப்பேலாது.
அப்ப சொல்லுங்க, நாங்கள் இப்ப இடம் மாறிவிட்டோம். இடம் மாறிவிட்டோம். ஏன் இடம் மாறினாங்கள் என்று சொன்னால், இது ஒரு முக்கியமான விஷயம். அவைன்ற வீட்டிலே, அதாவது வந்து கேஜின்ற வீட்டிலே கொஞ்சம் பிரச்சனையா, சரியோ, கொஞ்சம் பிரச்சனை நடந்தான். அப்படி என்ற உடனே இவன் வீட்டில் நடந்ததானே அப்படி ஆனபடியால் இது இருக்கா நாங்கள் கேட்போம் என்ன பிரச்சனை, ரெண்டு வீட்டு பிரச்சனைகளும் ஒரே மாதிரி இருக்கணும் பார்ப்போம்.
ஆஹ்
சரி, என்ன பிரச்சனை நடந்தது உங்களுக்கு வீட்டிலே? மைக்க கொஞ்சம் கிட்ட அப்படிங்க.
எங்கட வீட்டுல அஹ், நான் நல்லா இருக்கணும், வெளிநாட்டு போய் நல்லா இதா இருக்கணும்னு அம்மா அப்பா ஆசைப்பட்டவ.
ஆ, அவன் ஆசை நியாயமானதா?
அப்ப
நியா ஆ
நியாயமானதுதான்.
எல்லாத்த விட்டு இப்ப நாங்களும் கல்யாணம் செய்தாங்கிற பிள்ளைகளை வேணா நல்லா இருக்கணும்னு தான் யோசிப்போம்.
ரெண்டு தாய் தப்பன்னு யோசிப்பேனே.
எந்த தேதப்பனும் கூட அவன் யோசிக்க மாட்டோம்
ம் யோசிக்க
யோசிக்காயணும்.
தேதப்பனுக்கு இந்த பிள்ளைகளுக்கு.
ஆ ஆ
உண்மைதானே.
ம்.
ஆ
அப்ப எங்கட அம்மா அஹ் அப்பா அதான் யோசிச்சு வெளிநாட்டுல கல்யாணம் பேசினவ.
ம்
அப்ப நானும் பார்த்தேன், சக்தியும் அஹ் சக்திக்கும் கல்யாணம் செய்யற சூழல் இல்ல. அப்ப
இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவருக்கு மூன்று அக்காக்கள் கல்யாணம் செய்யாமலே இருந்தவ.
ஆஹா.
ரெண்டு அக்கா. ஓ ரெண்டு அக்கா இருந்து
ஆ
கரெக்டா கல்யாணம் செஞ்சுட்டா
அவருக்கு பொறுப்பு கூட இருந்தது, அப்பாவும் இல்ல அவருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
ஆ ஆ ஆ
அப்ப நானும் வெயிட் பண்ண முடியாது அதுக்கு மேல.
ஆ நிறைய.
அப்ப கணக்கு கட்டம் வந்தது, இப்படி சரி வராம நாங்க கதைக்காம விட்டு விட்டு இந்த பத்து வருஷத்துல கனதரம் கதைக்காம
நிறைய தரம் சரியா வராது, வேண்டாம் அப்படி இப்படி கதைக்காம
ஆ
கதைக்காம இருந்தான்.
விட்டுருப்போம்.
ஐய ஆ
கதைக்க தூங்கினது கொஞ்ச காலம் தான். ஏன்னா நான் எனக்கு நான் சொன்னேன் முதல் காதல் அந்த முதல் ஒரு மாதம் இதாண்டிட்டு
ஆ
ஆ ஆ
பிறகு எனக்கு நம்பிக்கை இல்லை நாங்க சேருவோம்னு சொல்லி பிறகு அந்த விலத்தி விலத்தி போக இவா வாழையும் அப்ப சரின்னு சொல்லி நாங்க எங்க கடைசி நேரம் அந்த வீட்டு பிரச்சனை வர கதைக்காலே விட்டுட்டோம்.
ஆ
ஆ
ஆஹ்
ரெண்டு பேரும் கதைக்காக முடியும்.
ஓ கதைக்காம விட்டுட்டோம், கனகாலம் கதைக்கல
கதைக்காம இவரும் சொல்லிட்டாரு, இனிமேல் என்னோட கதைக்க வேண்டாம், ஆஹ் இது சரி வராது என்று சொல்லி விட்டுட்டார்.
ஆஹா. ஆ
அ- அது பிறகுதான் வீட்டுக்காரரும் என்ன கேட்டுதான் வேற கல்யாணம் பேசினவர்.
விட்டாச்சு கதைக்காம. சரியான
ஆ அப்ப கல்யாணத்தை
பேசுறாரு
இல்ல வீட்டை
ஓமனுட்டியா?
ஒன்னும் செய்ய இயலாது
சரியான பிரச்சனை, வீட்டை
முடியாது.
ஓமன்னு சொல்லி.
கஷ்டம். அப்ப என்ன செய்ய, இவாவுக்கு வேற கல்யாணம் பேசுறடி.
ம்.
ஆ
அப்ப வேற கல்யாணத்தை பேசி வச்சுட்டினான் பேசிட்டினான் பேசின கையோட பேசி ஒரு மூன்று மாதம்
வெளிநாடோ? வெளிநாடு.
ஓ வெளிநா
கடைசி நேரம் பேசி மூன்று மாதம் எனக்கு நான் கல்யாணம் பேசியாச்சுலாம் கேள்விப்பட்டேன், நான் தெரியும்.
ஆ
ஆனா எனக்கு தெரிஞ்சதானே ஓகே வா வா. கடைசி நேரம் யாரோ தேவையில்லாம கதை சொல்லி திருப்பி நான் இவாவோட கதைக்கிற மாதிரி வீட்டை
கதைக்கிறேன் கதையை
ஆ
எங்கட வீட்டை கொஞ்சம் பிரச்சனை உச்சிக்கு வர இவா சொன்னா, நாள் வரைக்கும் உங்களோட சொல்லு கேட்டு உங்களுக்காக தான் வாழ்ந்தேன், நீங்க என்ன நம்புறீங்க, நான் வீட்டை விட்டு வெளியில போறேன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியில வந்தா அப்புறம் எனக்கு ஃபோன் பண்றா.
அ, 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 அ.
இப்படி திடீர்னு எனக்கு புது நம்பர்ல இருந்து ஃபோன் வருது,
அப்ப நாங்க ஒரு ஏழு எட்டு மாதமா தொடர்பே இல்ல.
இல்லை.
அவ்-
புது நம்பர்ல இருந்து போன் ஒன்று வருது.
ஆ
ஆஹ் இப்படி நான் கேதியா நான் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டேன், இப்படி பிரச்சனை உங்களோட இந்த மாதிரி கதை வந்து அதால வெளியே வந்துட்டேன், என்ன செய்யறேன்னு கேட்டேன். நான் அம்மாவை கேட்டேன், அம்மா இப்படி போய் கூட்டி கொண்டு வாங்க.
ஆ
ஆ.
அம்மா சொன்னாவ
அம்மா சொன்னாங்க
ஆஹ்
சவாசம்.
சொன்னாங்க.
அம்மாவுக்கு ஒரு
ஆ.
நான் அப்படியே போய் கூட்டி வந்து வீட்டை விட்டுட்டு
கைதட்டல் சொல்ல வேணும். ஆ ஆ
நான் வந்த உடனே அவ கட்டி பிடிச்ச என்ன கொஞ்சி அவ அவ என்னோட இப்பவும் ஒரு
ஆச்சா ஆச்சா நல்ல மாமியா.
அவாக்கு எங்கட அம்மாக்கு
அம்மா மாதிரி தான் இருக்கா.
ஆ
நான் தான் எல்லாம்,
ஓ!
ஆ
அப்பா இல்லை தானே, நான் தான் எல்லாம்.
ஓ, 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 ஓ.
நான் அவளுக்கு தெரியும் நான் என்ன செய்தாலும் இது சரியா
நல்லா.
ஆ
ஓ, ஓ, ஓ.
தான் செய்வேன். ஏன்னா இது வரைக்கும் இது வரைக்கும் எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தவன் அவாக்கு ஏற்ற மாதிரி தான் நானும் செய்வேன், அவ எனக்கு ஏற்ற மாதிரி தான் அவாவும் செய்வேன்.
அப்ப இந்த சந்தர்ப்பத்திலே அம்மா கேட்டு இருக்கிறீங்களே என்ன, கூட்டிக் கொண்டு வரே இல்லை.
இல்ல அம்மாவும் நல்லவ, நீங்களும் நல்ல நீங்க.
ஆ
அப்ப அம்மாவும் உங்கள உங்கள்ட்ட விருப்பத்துக்கு ஓமன் இருக்கிறா. அதே நேரம் நீரும் அம்மாண்ட
நாங்க வந்து கதைச்சது இல்லாம அம்மாவுக்கு தெரியும். அவளோட கதை அம்மா கேட்டுட்டு தான் நாங்க தான் கதைக்கிறது இல்லாம தெரியும் தெரியும்.
ஆ, ஆ. நல்ல முற்போக்கு சிந்தனை இருக்கு உங்கண்ட அம்மாக்கு.
அப்ப அம்மா சொன்னா போய் கூட்டிக் கொண்டு அப்ப
ம். சிலது பேரென்றால் விட மாட்டினம்.
இல்லை
அம்மாவும் காதலிச்சு தான்
எனக்கு ரெண்டு
ஓ
கல்யாணம் செய்தோம்.
பொம்பளை பிள்ளைகள் முன்னுக்கு இருக்குது. ஐயோ! நீ இப்ப போ போறியோ, ஒன்றரை போறியோ, என்ன குடும்பம் எப்படி
ஓ.
அதுதான்
போறதுண்டு.
இந்த
நான் எப்படி இருந்தாலும் இவா ஒரு நல்ல மனசுக்கு நல்ல இடத்த போய் சேருவான், நல்ல இடத்த கல்யாணம் செய்திருப்பான்.
ஆ
இவன் அம்மா அப்பாவும் சும்மா விட மாட்டான், நல்ல பிள்ளையத்தான் செய்து வைப்பான், நல்லா இருப்பான்ற ஒரு நம்பிக்கையில நானும்
ம், ம், ம்.
பெருசா இருந்துட்டீங்க.
பேசாம இருந்தேன்.
எப்ப சந்திச்சிருக்கிறீங்களா ரோட்டுகளை க்ளோஸ் பண்ணிக்க கொள்ளைக்க?
நான் எதிர்பார்த்து கொண்டு போவேன், இதுல இவர் நிக்க வேணும் நிக்க வேணும்னு பார்த்து கொண்டு போவேன்.
ஆ அப்படி அந்த அதைத்தான் நான் ஆ
இவரும் என்ன பாப்பார், சில வேளை பார்க்காம மூஞ்சிய திருப்பி கொண்டு போடுவார், பார்த்தா இதா
போயிடுவேன்.
அதுதான் இப்ப ஏன் நாங்க அதுக்கான
இருக்குமெண்டு.
ஆ, நான் நினைக்கிறேன் இவர் இவர் நினைக்கிறேன் உங்களுக்கு ஒரு ஹோப் கொடுக்க கூடாது.
சந்தர்ப்பத்தை வழிவகுத்து கொடுக்குறோம்.
குடுக்க கூடாது. கோயிலுக்கும் வர மாட்டார்.
ஆ.
ஆ
திருவிழா நடக்கைக்கெல்லாம் இவர் கோயிலும் வர மாட்டார்.
ஆ, ஆ.
பார்த்தா நான் அவர்ட்ட ஃப்ரெண்ட்ஸ் மூலம் அறிகிறேன். நான்
ம்.
ஆ
பார்த்தா தேவையில்லாம கதை கோணுமென்று தோணும்
ம், ம்,
ஆ
வந்துட்டு கோயிலுக்கும் வரார், சாமி துக்கம் வர மாட்டார்.
ம், ம்.
நான் கூட யோசிக்கிறது இவா சொல்லுவா, மனசுல நினைச்சா அது நடக்கும்.
ஓ.
ஆஹா
இவ நான் சொல்லுவேன், எனக்கெல்லாம் அப்படி நம்பிக்கை இல்லை, கடைசியா நினைச்ச மாதிரி நடக்கும்.
இல்லை, அது ஒரு எதிர்பார்த்து எதிர்பார்க்காமல் ஒரு ஒரு நினைவு ஏற்பட்டு விடுது உங்களுக்குள்ள.
ம் ம்
நாங்கள் பிரிய போகிறோம், பிரிஞ்சுட்டோம் என்று சொல்லி இருந்து சேர்ந்து நீங்கள் சேர்ந்துட்டீங்க.
ஆ.
இந்த சேர்ந்த அப்புறம் உங்களோட சந்தோஷத்தை எப்படி விவரிக்க முடியும்?
இல்ல எனக்கு நான் அம்மாட்ட சொல்லி கொண்டு வந்து விட்டதும் எனக்கு ஓகே. எனக்கு என்ன விஷயம் சொன்னா, அவ நான் என்ன என்ன எடுத்தாலும் கேட்பேன், உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செய்யும், உங்களுக்கு பிடிச்சது அவாக்கு விருப்பம் சந்தோஷம்னு சொல்லுங்க. நான் ஓ நல்ல சந்தோஷம் நான் பிரச்சனை
ஆ.
ஓகே, சந்தோஷம்.
சந்தோஷம் சொல்ல முடியாத அளவுக்கு.
அப்ப இதுல என்னன்னு சொன்னால், இப்ப உங்களை பத்தி ஒரு அவ பத்தி சொல்லிச்சுன உங்களை திருப்பி கதைக்கணுமெண்டு
அப்போ நீங்கள்
ஆஹ்
அவைக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும்.
உண்மை.
ஆ ஆறுண்டு அறிஞ்சிங்களோ அது?
ஏன் தெரியுமோ?
இல்ல இல்ல
அவ தான் நீங்க சேர்ந்து இருக்கிறீங்களே.
ஆ.
சேர்ந்துட்டீங்களே என்ன? காதல் சேர்ற சேர்றதுன்றது, காதல் வெற்றிகரமாக வாரன்றது சாதாரண விஷயம் இல்லைன்னு.
அவதான் சேர்த்து வச்ச
ம்.
எங்களுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் வர இல்லை. ஆனால்
ரெண்டாலும் ஒரு ஆளை விரும்பி போட்டு இன்னொரு ஆளை
அது அதுதான்.
அது கொடுமையா இருக்கு.
அது கஷ்டம் தானே.
ஆ கஷ்டம் இன்னொரு ஆளோட வாழ்றதுன்றது.
இப்ப அவ அவ நிறைய உங்களை எதிர்பார்த்து கொண்டு போக வரைக்கும் எல்லாம் இருந்திருக்கிறா.
ம்.
ஆ
அப்ப அவ இந்த மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கிற அந்த எண்ணம்.
ம்.
காதல் உணர்வுன்றது ஒரு சரியான மென்மையான உணர்வு. அதை உடைச்சால் சரியான கஷ்டம்.
ஆ.
ம்
அப்ப அவருக்கு அது கஷ்டமா இருந்திருக்கு. இப்ப கடவுள் உங்களுக்கு நல்ல உதவி செய்திருக்கிறார்.
<laughs>
அப்ப அதோட அந்த விதி என்று சொல்றதானே
அதுதான் அதுதான்.
ஆ.
நாங்கள் அதை நம்புறது உண்மையா. உங்களுக்கு உங்களை நீங்க ரெண்டு பேரும் தான்.
ம். ம்.
<laughs>
ஓகே.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
ஆ, நன்றி.
ஆ அப்போ சரி, உங்களோட இதாண்டு இப்போ கல்யாணம் எல்லாம் அதாவது வந்து நீங்கள் இணைந்து விட்டீர்கள், இணைந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க.
நன்றி.
அரசு முறைப்படி எங்களுடைய அதிகாரபூர்வமான இணைப்பு ஏற்பட்டிருக்குது. எனக்கு கல்யாணம் கட்டினாலும் அது கட்டாட்டாலும் ஒன்று தான், பிரச்சனை இல்லை.
ஆ. ம்.
ஒரு சம்பிரதாயத்துக்கும் உங்களுடைய பெற்றோருடைய மகிழ்ச்சிக்குமாக வேண்டித்தான் நீங்கள் இனி அந்த திருமண தாலியை கட்ட வேணும்.
ஆ, சம்பிரதாயம். தாலி.
அவருக்கு தான் எப்படி உங்களுக்கு ஆரம்பத்தை விட இப்போ உங்களோட
அது
யூடியூப்.
யூடியூப் முன்னேற்றம் இருக்கா?
ஆ.
ஓ! முன்னேற்றம் இருக்கு.
ஆனா உண்மை
கனபேர்ட்ட சப்போர்ட் இருக்கு. ஓ! உண்ம.
ஆ, அப்ப நான் நல்லது.
உண்மையை சொல்ல போனா இந்த யூடியூப் நானுன்னு சொன்னா இது அஞ்சு வீடியோ தான் இதுவரை வந்திருக்கு. இன்றைக்கும் ஒரு வீடியோ எடுக்க போக கேட்டவா நான் மாட்டேன்.
வேணும். நீங்களா
ஆனா அவ தான் சரி.
அவ முயற்சி.
ஏனென்றால் அந்த எடுக்கல அதை தொடர்ச்சியா எடுத்து
ம். நல்ல முயற்சி.
ம்.
போட்டு
நீங்கள் உண்டு விட்டு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடலாம்.
போடணும்.
ஆ.
ஆனா
ஏன்னா ஒரு நாள் ஓய்வு, ஒரு நாள் வேலை, ஒரு நாள் ஓய்வு ஒரு நாள்.
கண்டென்ட் சிக்குது இல்லை, அதான் பிரச்சனை. மற்றது கொஞ்சம் வேற வேற அலுவல்களால
ஆ
ஆ ஆ
பார்ப்போம். நாங்களும் யோசிக்க நானும் போடணும் தான் ஆர்வம் இருக்கு, பார்ப்போம்.
ம். ம்.
இப்ப நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கணும்.
ஆ
நானும் கேஜியும் கல்யாணம் செய்து உண்மையா சொல்லப்போனா அடிக்கடி சண்டை பிடிப்போம்,
ஆ ஆ ஆ
<laughs>
அடிக்கடி சண்டை பிடிப்போம், பெரிய பெரிய சண்டையெல்லாம் பிடிப்போம்.
அடிச்சு அடிச்சு சண்டை பிடிக்க மாட்டீங்களா?
அடி அடிக்கல சண்டை வரும்,
அடிக்கிறேல சண்ட பிடிப்போம்.
சண்டை வரும்.
பெரிய பெரிய சண்டையெல்லாம் வரும்.
ஓ
அது என்னண்டு நீங்க இவ்வளவு காலத்துல நீங்க என்னோட சண்டை பிடிக்காம இவ்வளவு காலம் இருக்கு, எப்படி சண்டை பிடிச்சா எப்படி சமாதானம் ஆவீங்க என்றதை இருக்கா சொன்னீங்கன்னு சொன்னா, ஆஹ் நான் நேற்றும் நான் கேட்க வருகிறான்.
<laughs> அந்த ரகசியத்த எங்களுக்கு சொல்லு.
நான் கட்டாயம் சொல்லத்தான் தோண போறேங்க. இதெல்லாம் கிடைச்ச ஒரு பெரிய சந்தர்ப்பம்.
ஆ.
ஐயோ, சண்டை இல்லாமல் இல்லை ஒருத்தருக்குமே இருந்தாங்க.
வந்து நான் மைக்
சண்டை இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. உண்மையான அன்பு எங்கே இருக்கோ அங்கே சண்டை வருந்தான்.
மைக் ஆ
ஆனால் இந்த சண்டை வாரத்துக்கு என்ன காரணம் சொன்னால், ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட சுதந்திரம் வேணும்.
ஆ
அது ஆம்பளையா இருக்கட்டும் பொம்பளையா இருக்கட்டும், தனிப்பட்ட சுதந்திரம் வேணும். அந்த சுதந்திரங்கள் வந்து நியாயமானதாக இருக்க வேணும்.
ஆ.
நியாயமான சும்மா எல்லாத்துக்கும் நாங்கள் இப்படித்தான் செய்வோம்னு சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு நிற்கப்படாது. என்ன நியாயமான சுதந்திரத்தில் ரெண்டு பேரும் தலையிடப்படாது. சில நேரங்களில் நான் வீரபத்திரன் நிற்பேன், அவ பத்திரகாளி வாயிரம் நிற்பா.
அப்படித்தான் எங்களுக்கும்
ஆனால் இதுக்கான காரணம் எங்களுக்கு புரிஞ்சு கொண்டாலும் எங்களோட பலவீனங்கள் வந்து திருப்பி திருப்பியும் அந்த தப்பை செய்து கொண்டுதான் இருக்கிறோம்.
ம். சரி.
ம்.
ஆனால் இந்த சண்டைகளுக்கு பிறகு நாங்கள் சமாதானமாகிற விஷயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் அந்த கோபம் இரவு வரையும் இருக்கும்,
ம். ம்.
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு நாள் வரையும் இருக்கும். அந்த கிட்ட ஒரு நாள் இரவு வரையும் இருக்கும். அடுத்த நாள் சும்மா இந்த இது மாதிரி கதைப்பான். எப்படி சொல்லுங்க அப்போ, அந்த கோ இங்கே வந்து பள்ளிக்கூடத்தில் கோவக்காரான்னு சொல்லி போட்டு கதைக்கிறேன்.
வேற யாரும் ஆ.
ஆ.
அது மாதிரி ஆட்கள் வருவினே, நிறைய பேர் வருவினே வரைக்கும் நாங்களெல்லாம் நல்ல சந்தோஷமாக காய்ச்சி கொண்டிருப்போம்.
ஆ.
ஆட்கள் போனதும் திருப்பி அந்த காளியும் பைரவரும் வீரபத்திரரும் வந்து ஏறி விடுவேன்.
ஆ. அந்த வந்து
அநேகமான நேரங்களில் இவ என்னட்ட வந்திருக்கிறான்,
ஆ இவாவே.
இவ வந்திருக்கிறான்.
ஆ.
சரியோ, இரண்டு அவதானம் படி செய்தவா
ஆ.
ஐயையோ,
இங்க இந்த இடத்த புல செய்யற யாரோ சமாதானம் தேடி போறது யாரோ.
யோசிவாக என்னடா அப்படியா?
இல்ல.
ம்.
அப்பா
இவர் சொல்றது
ம்.
நான் தான்
நாங்க வந்து திருப்பி சண்டையா போட்டுக்கிட்டா யார்?
இனி இனி கவனிப்போம். இனி கவனிப்போம் உன்ன மாதிரி இருக்குது.
ஆ.
இப்ப திருப்பி சண்டை உறங்க போகுது வேற கொஞ்சம் பிறந்து. ஆனால் அவ வந்துடுவா. எனக்கு நல்ல வடிவா சமாளிக்க தெரியும்.
ஆ.
நான் நல்ல வடிவா இப்ப வெடியாக்களோ யார் வந்தாலும் எனக்கு ஒரு பட்டமே வச்சிருக்கிறா இவ எனக்கு. சரி, அந்த பட்டத்தை சொல்ல விரும்புகிறேன் நான்.
ஆ.
அது எனக்கு கிடைச்ச பெரும் பட்டமா நினைச்சு கொண்டிருக்கிறேன்.
ஆ.
சரியோ, கோபத்துல வந்து அப்படி சொல்லி பேசுவேன். அப்ப அப்ப இவீட்டை வந்து இந்த இதுகள் கிடையாது, கள்ளம் கபடம் பொய் தெரியாது.
ஆ. ஆ.
அப்படி தெரியாத ஆக்களை என்ன செய்வேனேன்னு சொன்னால் தாங்கள் செய்கிறத விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆ.
இதுதான் அங்கே உள்ளது. மற்றது மேன்மையான அன்பு இருக்கு, எல்லாத்தையும் விட மேன்மையான அன்பு இருக்கு.
விளங்கிக் கொள்ளுங்க.
நான் வந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி வழுக்கி கிழக்கி இப்படி இப்படி போய் கதைச்சு சமாளிப்பேன். யாரோடையும் போய் வேறு ஆக்களோட கதைக்க போடுறீங்களா அநேகமான இந்த பிரச்சனைகளுக்கு என்ன
இந்த பிரச்சனைன்னு சொன்னா நான் என்ன கெதியாக பிரச்சனை வந்தா நான் உடனே அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி வேற எங்கேயாவது போகணும்னு யோசிப்பேன். உடனே வேற யாராவது கதை கெதியா அந்த கதையை பிடிச்சு வச்சு அதுக்கான முடிவை கண்டெடுத்தா முடிவை சொல்லுவான்.
அது ஏனென்னா எனக்கு அந்த பிரச்சனையோட என்னால திருப்பி நல்ல மாதிரி இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
அந்த பிரச்சனையை கதைச்சு முடிச்சிட்டு தான் பண்ணணும்.
ஒரு பெரிய பிரச்சனை.
ஆனா இவர் அப்படி இல்ல, அந்த பிரச்சனையை விட்டுட்டு வேற கதையை ஸ்டார்ட் பண்ணணும்.
வேறு கதையை ஸ்டார்ட் பண்ண அது நீங்கள் சொல்கிறேன் சரி தான்.
அதெல்லாம் பாரது.
எனக்கு வந்த பிரச்சனை இருக்கிறது தான். இப்போ இவோட பிரச்சனைப்பட்டால் நான் யூடியூப் செய்ய மாட்டேன்,
ஆஹா.
ஆஹ்
செய்ய மாட்டேன். ஒரு வீரம் இருந்தால் எல்லாம் எடிட்டிங் எடிட்டிங் எல்லாத்தையும்
ஆ, சரி.
ஆஹ் அப்படி அது செய்ய முடியாது ஒன்று.
தட்டி விட்டு அப்படி ஆபத்து போட்டு எல்லாம் போய் சொல்லி போடுவேன். அப்படி
சில நேரங்கள்ல அந்த தொடர்ச்சியா ரெண்டு பேரும் ஒன்றே திருப்பி திருப்பி கதை கேட்க அந்த கோபம் பெருசா வருமே தவிர
சண்டை கூ ஆஹ்
அதுதான் அதால நான் சொல்றது அதால நான்
குறையாது குறையாது.
ஆஹ்
சரியா?
சொல்றது இந்த கதையை விட்டுட்டு வேற கதையை போகணும்.
ஓ அப்ப இல்ல அவர் வந்து அதுக்கு அவர் அந்த கோப கதையை விட்டுட்டு போற கதையை
ஆ மாற்றி
வேற
ஆ.
கதைச்சு உங்களோட வடிவா கதை பெறோம்,
ஓ
ஓ!
வடிவா கதை பெறோம், அந்த கோப கதையை விட்டுட்டு வடிவா கதை பெற தானே.
வடிவா கதைப்பார். ஆ.
அப்படி என்ன பரவாயில்ல தானே உங்களுக்கு.
ஆ.
அப்ப அது கோபம் போயிருது.
ஆஹா
நான் இப்ப வெளியில ஏதாவது அலுவலா போயிட்டு வந்து
நான் என்னண்டா
ஆ
வேற மாதிரி கதை கத்துவாங்கன்னா இவ அதை
ஆ
அப்படி
பண்ணணும்னா எனக்கு அதுக்கு மேல வந்துடும்.
அப்ப அது போல
வந்துடும் உண்மைதான்.
அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஏனெண்டா அந்த விஷயத்த பத்தி கதைச்சு முடிஞ்சா தானே இன்னும் ஒரு தடவை அப்படி ஒரு சண்டை வரைக்கல அத நாங்க சமாளிக்க முடியும்.
ஆ அது சொல்றதான் அந்த விஷயத்தை கதைக்காம
ஆனா அப்படி என்று சொல்லக்கூடாது.
சண்டை வராம இருக்காது.
இருக்கிற நல்லது. ஏன்னா அங்கே
ஆஹா
ஆ.
அது ஓட்டு பாடையில சரி விடு போ விடு.
அப்படி என்று இருக்காது. இப்ப நான் இல்ல எந்த அனுபவத்துல நான் சொல்றேன், ரெண்டு பேருக்கும் சண்டை வர்றது நோமல்.
ஆ
ஆனால் அந்த அதை வந்து இப்ப சீரியஸா எடுக்கக்கூடாது.
ஆ
ஆ.
சரியோ, சிம்பிளா எடுத்து போட்டால் சரி, ஏதோ அவர் கதைச்சு போடணும்னுட்டு நாங்களும் இருக்கணும். ஆனா அதே நேரம் அப்புறம் திருப்பி கதை கேட்க ரெண்டு பேரும் சந்தோஷமா கதைக்கணும்.
ஆ. ஆ.
இப்போ சும்மா சாதாரண ஒரு சண்டை ஒன்று பிடிச்சி காட்டுவோமா?
சரி,
இப்போ
இல்ல இல்ல இந்த ஒரு ஆள் நல்லபடியா கதைக்க வரைக்கும் மற்ற ஆள் முன்னொண்டு இருந்தால்
ம்.
ஆ
அப்ப கதைக்க வந்த ஆளுக்கு மூஞ்சில அடிச்ச மாதிரி இருக்கும்.
அடிச்ச மாதிரி
ஆ.
இருக்கு அது உண்மைதான்.
அதுக்கு வச்சு அடிக்கடி செய்வேன்.
சரி, அப்ப
ஆ அப்படியா?
அடிக்க
இவரும் செய்யறது எனக்கு இருக்குது.
ஆ.
ஆ ஆ மற்ற நான் இல்லை ஒரு விஷயம் சொல்லட்டும்.
இல்ல நான் சில டக்குன்னு மறந்து
பாருங்க, எல்லாம் மங்களை அறியாத வழியில கன விஷயம் கதைக்கிறோமா?
ஆ.
இல்ல நான் மறந்து
நீங்கள் கேட்டுக்கொண்டிருங்க, கேளுங்க பாருங்க, என்ன சொல்லுங்க பாப்போம். இப்ப நான் இவோட சண்டை பிடிச்சி போட்டு சரியே நான் ஒரு துறையிலே என்ன ஈடுபடுத்துவேன்.
ஆ
அதாவது வந்து ஒரு டிவியை போட்டு பார்ப்பேன், ஒரு யூடியூப்பை போட்டு பார்ப்பேன், அல்லாட்டி போய் படுத்து நித்திர கொள்ளுவேன். இவ என்ன வந்து திருப்பி ஓ திருப்பி இழுத்து கொண்டிருக்கிறான்.
புராண்டிக்கொண்டே இருப்பேன்.
ஏ
எனக்கு சில இது நான் அ என்னண்டு வீட்டுக்காரர் எல்லாரையும் விட்டுட்டு இவருக்காக தானே வந்தேன் நான்.
ஆஹ் அது சரி, அது சரி, உண்மைதான் உண்மைதான்.
ஆ சரி,
அப்படி சொல்லுவேன் அடிக்கடி.
ஆ
அதான் நீங்களும் வெளிநாட்டுக்கு முயற்சி செய்திருக்கிறீங்க, நீங்களும் வெளிநாட்டுக்கு முயற்சி
ஆ
ஆ.
செய்திருக்கிறீங்க. சரி, இங்கே இருந்து கொண்டே எங்களுடைய தொழிலை வளர்ச்சி அடைச்சி வளர்ச்சி அடைய செய்யுங்க.
ஆ.
நல்ல நிறைய வல்லமைகளும் கெட்டித்தனங்களும் உங்களுக்கு இருக்குது.
ஆ
குடும்பத்தில் நல்ல சப்போர்ட் இருக்குது உங்களுக்கு.
ம்.
ஆனபடியால் நீங்கள் செய்யலாம், வளரலாம். வேறு என்ன நான் சொல்லிக்கொள்வது, நிறைய காய்ச்சிட்டம், நிறைய விஷயங்களை, அதாவது வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான காதல் சம்பவங்களை நாங்கள் இன்னும் இன்னும் கொஞ்சம் ஆழமாக வேண்ட தோண்டி தோண்டி நிறைய விஷயங்களை எடுத்திருக்கலாம். வேணாம் இவ்வளோ காணும் இதுகளை வச்சே கற்பனை பண்ணிக்கொண்டு
இதுக்கெல்லாம் வர போற கொமெண்ட போய் பார்த்து யோசிச்சு எல்லாம் என்னடா என்னடா போட போறாங்க.
ஆனாங்க. இந்த இந்த காணொளி இன்றைக்கு எனக்கு ஆறு எடிட் பண்ணி தரப்போகிறோம் இல்லை நான் கேஜியா எடிட் பண்ணி தரப்போகிறா.
கேஜியா
எனக்கு ஒரு நல்ல இடக்கண்டு மாத்திரமில்லை, எங்களுக்கு ஒரு நல்ல நட்புகள் கிடைச்சிருக்குது.
ஆமா.
இளம் பிள்ளைகள் நட்புகள் கிடைச்சிருக்குது. ஆனபடியால் அந்த
எங்களுக்கும் இப்படி அட்வைஸ் சொல்ற.
இல்ல நேற்று எனக்கு இங்க இருந்து போய்க்க கேஜியா வீட்டை போக மாட்டோம். நல்லதா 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 நல்லதா.
இல்லை எனக்கு விருப்பம் ஆக்கள் சில நேரங்கள் ஆக்கள் செய்திகள் பார்க்க, அதாவது வந்து எனக்கு முக்கிய முக்கியமாக விருப்பமாக இருந்ததுன்னா நீங்கள் ஓடி செஞ்சு விளையாடுறது, இதில் கடற்கரையிலே அங்கே இங்கே என்று சொல்லி விளையாடுறது பார்க்க சந்தோஷமாக எங்களையும் அந்த கால நினைவுகளுக்கு கன
ம். ஆ.
இப்ப நானும் இந்த யூடியூப்
வீடியோ பார்த்துட்டேன்.
ம்.
உண்மையாவே துவங்கி வைக்க இதுதான் எங்களுக்கு ஒரு மெயின் யோசிக்கல.
ஆ
இப்ப இப்ப ஆட்கள் கொடுக்குற இதுகளை பா
ம் ம் ஆ ஆ சப்போர்ட்.
சப்போர்ட்.
பார்க்க
சப்போர்ட்
ஆ
இதையே நாங்க ஒரு எங்களுக்கு மெயினான மூலாதாரமா வச்சு
மெயினான. ஆ ஆ ஆ
ம்.
செயற்படுவோம் அந்த மாதிரி வந்திருக்கு.
ஓகே,
அப்ப இப்ப எங்களை ஐயாண்ட ஃபாலோவர்ஸை பார்க்க சப்ஸ்கிரைபரை பார்க்க போகனாலே இருபது இருபத்தையாயிரம்.
ஆ.
அப்ப அவைகளெல்லாம் அவங்கள எடி
ஆ
பார்த்து
பின்தொடர்வினா
அது சரி.
கொண்டிருக்கணும் எங்களுக்காக.
ஏற்கனவே அவர்களுக்கு
ஆமா.
இப்ப ஒரு நாள் வீடியோ போடாட்டிலும் கேப்பின.
கொடுங்க. ஏனென்றால் அவர்களுடைய வருங்காலம் எதிர்காலம் செழிப்புற வேண்டும்.
ஆ.
ஆனபடியால் நீங்கள் அவர்களை வாழ்த்தி ஏற்றி விடுங்க. நிறைய நல்ல சும்மா கேட்கப்படாதானே, இதாண்டு விடுங்க, இப்படி ஏற்றி விடுங்கன்னு சொல்லி.
சொல்லுங்க
ஏன்னு சொன்னால் நல்ல வடிவாக செய்கிறேன்.
அதுதானே.
நான் பார்த்து வியக்கிறேன். ம்
ஆ, பாருங்க, உங்களுக்கு தெரியும் தானே எஸ்கே tamil வேர்ல்ட் என்று சொல்லி யூடியூப். அதை நீங்க பார்த்து ஐயா சொல்ற மாதிரி நல்லபடியா செய்கிறோமோ எப்படி செய்கிறோமோ
<laughs> என்ன
ஆ
அதெல்லாம் அது உங்களோட.
சொல்லுங்க.
ஆம்.
ரெண்டு சொல்லிக்கொண்டு நாங்கள் இனி விட வருவோம்.
ஆ
மற்றது நாங்களும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் கூறுறோம்.
ஆ ஆ
நன்றி.
அஹ் நீங்கள் நல்ல இதை விட இன்னும் கூட முயற்சிகளை செய்து உங்களுக்கு நிறைய
ம், ம், ஆ, ம்,
<laughs> ஆ,
சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும்னு சொல்லி
ஆ.
நன்றி.
ஆ
சொல்லி நல்ல வளரும்.
ஆ, நாங்க சொல்ல முடியாது, ஏன்னா எங்களை விட நீங்க மேல நிக்கிறீங்க.
ஆ.
இருந்தாலும் சொல்றேன், ஐயா இந்த வயதுல இப்படி செய்கிறார் என்று சொல்லிக்க இவருக்கு இதுவும் காணாது.
நாங்க கடவுள வேண்டு. ஆ.
இவ்வளவு இப்படி செய்யறான்னு இவ்வளவு சப்ஸ்கிரைபர் காணாது, இனிமே வேணும் சொல்லி எல்லாருக்கும் வேண்டிக் கொண்டு அஹ், விடைபெறுகிறோம்.
ஆ. ம்.
ஆ, வணக்கம்.
லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சரி, நன்றி, வணக்கம்.
ஆ, நன்றி.